அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பு உறவுகளே, குர்ஆனிய சொந்தங்களே. தற்பொழுது நாம் பார்க்கக்கூடிய பாடம் என்னவென்று சொன்னால் 16வது பாடம். உள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வழக்கமாக ஓதக்கூடிய துவாக்களை ஓதிக்கொண்டு போகலாம். துவாக்களை ஓதிக்கொள்ளுங்கள். பார்க்கலாம். இப்போ என்னன்னு சொன்னால் ஹுரூஃப் ஷம்சியா கமரியா. அதாவது ஷம்சியா அப்படின்னு சொன்னால் அரபியில் என்ன அர்த்தம்னு சொன்னால் சூரியன் அர்த்தம். ஷம்ஸ்னா சூரியன், கமர்னு சொன்னால் சந்திரன். முதல்ல சூரிய எழுத்துக்கள் அப்படியே ஷம்சியா, சந்திர எழுத்துக்கள் இது கமரியா. நாம சூரிய எழுத்துக்கள் சந்திரன் சொல்லக்கூடாது, ஷம்சியா கமரியான்னு தான் சொல்லணும். என்னன்னு இப்போ சொன்னால் அல் வந்தா, நல்லா கவனிங்க, அல் வந்துச்சுன்னு சொன்னால் அது கமரியா. அல் வராம, அதாவது அலிஃப்லாம் வந்திருக்கும், ஆனால் வராம ஷம்சியாவினுடைய எழுத்துக்கள் ஏதாவது ஒன்று வந்திருக்கும். பாருங்க, இந்த அல் ஆனது வராமல் அலிஃப்லாம் வந்திருக்கும், ஆனால் அல் வந்திருக்காது. அதுக்கு பதிலாக அதுக்கு அது அல் லாமுக்கு அழுத்தபடியான எழுத்து தான் உச்சரிக்கப்படும். அப்படி உச்சரிக்கப்பட்டால் அதுக்கு பேர் ஷம்சியா. இது சிம்பிளான விஷயம், மனப்பாடம் பண்ணிக்க வேண்டிய விஷயம் இல்லை. அல் வந்தால் அது கமரியா. இதை இப்படி இன்னமும் தெளிவாக உச்சரிக்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் பாருங்க, சூரியன் இருக்குது இல்லையா, இப்படி சூரியன், இது சந்திரன், இப்படி நிறைய கோலம் வடிவம்லாம் கொண்டிருக்கும். சூரியன் ஒரு வடிவத்தில் தான் இருக்கும், ஷம்சியா. ஆனால் கமரியா அப்படி கிடையாது. அதாவது சந்திரனானது தானா ஒளிரக்கூடிய சக்தி அது கிடையாது. சூரியனில் இருந்து ஒளியை வாங்கி தான் அது பிரகாசிக்கும். அதனால அப்ப அல் அப்படிங்கிற இரண்டு எழுத்துமே அதுக்கு தேவைப்படுது. அப்போ இரண்டுமே தானா எந்த செயல்பாடும் இல்லாம இரண்டு எழுத்துக்கள் வந்து உச்சரிக்கப்பட்டால் அது எதுன்னு சொன்னா கமரியா அப்படின்னு சொல்லலாம். அப்பதான் அல் வந்தால் கமரியா, அல் வராமல் தன்னைத்தானே இரண்டு முறை அந்த எழுத்துக்களை உச்சரித்து கொண்டால் அது சம்சியா. அதை எப்படின்னு பார்க்கலாம் பாருங்க. இந்த எழுத்துக்களை மட்டும் மனப்பாடம் பண்ணிக்கங்க, அவ்வளவுதான். இதெல்லாம் ரெண்டு முறை உச்சரிக்கக்கூடிய எழுத்து, அது சம்சியா. இது அல் வந்தாதான் உச்சரிக்க முடியும், அது கமரியான்னு பார்க்கலாம். இப்ப பாருங்க, தா அத் தௌபா, அல் தௌபான்னு அங்க வராது, அந்த இடத்துல அல் வராது. அடுத்து அஸ் சமர் அப்படின்னு சொன்னா இந்த இடத்துல அல் சமர்னு போட முடியாது, அலிஃப் லாம் வர, அது அலிஃப் லாம் வந்தாலும் இல்லுக்கு மதிப்பு இல்லாம போயிடும். அது மாதிரி அத்தார் இல்ல அல் தார் வராது. அதே மாதிரி அத் திக்ர், இந்த இடத்துல அல் திக்ர்னு சொல்லக்கூடாது. அடுத்தது அர் ரஹ்மான், அல் ரஹ்மான்னு வரக்கூடாது. அதே மாதிரி அஸ் ஜவுஜ், இந்த இடத்துல அல் ஜவுஜ் கிடையாது. அடுத்தது அஸ்ஸலாம், இதுல அல் சலாம் கிடையாது, அஸ்ஸலாம் தான். அது அஷ் சம்ஸ், இந்த இடத்துல அல் சம்ஸ் கிடையாது, அஷ் சம்ஸ் தான். அதே மாதிரி அஸ் சொலா அப்படிதான் உச்சரிக்குமே தவிர அல் சொலா உச்சரிக்க கூடாது. அதே மாதிரி அவ்வைஃபி, அப்படிதான் உச்சரிக்குமே தவிர அல் வைஃபின்னு சொல்லக்கூடாது. அதே மாதிரி அத்தூரு அப்படிதான் சொல்ல முடியுமே தவிர அல் தூருன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி அவ்வாறு அப்படின்னு சொல்லலாமே தவிர அல் அல் தாருன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி அல் லைலு தான் சொல்ல முடியுமே தவிர இந்த இடத்துல பாருங்க, இந்த லாமுக்கு அதுவும் இல்லு அப்படிங்கிறதுனால இந்த லாமுக்கு மதிப்பு இல்லாமல் போயிடும், அல் லைலுன்னு சொல்லலாம். அடுத்தது அல் நூறுன்னு சொல்ல முடியாது, அந்நூறுன்னு தான் சொல்ல முடியும். அப்ப அல் அந்த இடத்துல வர செய்யாது. அதே மாதிரி பாருங்க, இந்த பக்கம் போவோம். பா பாருங்க, இந்த இடத்துல அப்பைத்துன்னு சொல்ல முடியாது, அல் பைத்து தான் வரும். அப்ப இல் அப்படிங்கிறது முழுமையாக உச்சரிக்கப்படும், இரண்டு எழுத்துக்களுமே உச்சரிக்கப்பட்டு வரும். அதே மாதிரி அல் ஜமலு அஜ்ஜமலுன்னு சொல்ல முடியாது, அல் ஜமலுன்னு சொல்லணும். அடுத்தது அல் ஹப்பு தான் தவிர அஹப்புன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி அல் ஹைரோ அஹைருன்னு சொல்ல முடியாது. அப்ப இரண்டு முறை அதே எழுத்து உச்சரிக்கப்படுறது அல் வரும். அடுத்தது அல் ஐனோ, அல் கைரோ, அல் ஃபீலு, அல் கமரு, அல் கல்பு, அல் மதீனா, அல் வலது, அல் அர்து, அல் ஹிதாயத்து, அல் யவுமு. இப்படி தான் நம்ம சொல்ல முடியுமே தவிர இதில் அந்த எழுத்துக்களை இரண்டு முறை, இந்த எழுத்துக்களை எல்லாமே இரண்டு முறை உச்சரிக்க முடியாது. ஆனால் இந்த வரிசையில் உள்ள எழுத்துக்களை இரண்டு முறை உச்சரிக்கலாம். அப்போ ஒரு எழுத்து இரண்டு முறை உச்சரிக்கப்பட்டு அலிஃப்லாம் வந்தும் இரண்டு முறை உச்சரிக்கப்பட்டால் அது ஷம்சியா. அலிஃப்லாம் வந்து ஒரு முறை உச்சரிக்கப்பட்ட அல் அப்படிங்கிற எழுத்து உச்சரிக்கப்பட்டால் அது வந்து கமரியா. இவ்வளோதான் விஷயம். இந்த எழுத்துக்களை மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும், மனப்பாடம் பண்ணிக்கணும். இன்ஷா அல்லாஹ் நம்ம எதை கேட்டோமோ சொன்னோமோ அதை நம்முடைய வாழ்வில் பயன்படுத்தக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் தருவானாக. குர்ஆனை அழகிய முறையில் ஓதக்கூடிய நற்பாக்கியத்தையும் அல்லாஹ் ரஹ்மான் வழங்குவானாக. அடுத்த படத்தில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.